Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெருவே மணக்கிற மாதிரி அருமையான டேஸ்ட்டில் மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு செய்யறதுக்கு நம்ம கொஞ்சம் மசாலா பொருட்களை வறுத்து அரைச்சிக்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் ஆயில், 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா நிறச்சி சீரகம் எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 4-5 பட்டை பீஸ் எடுத்துக்கலாம். சீரகம் எடுத்து அதே ஸ்பூன் நிறையா சோம்பு எடுத்துக்கலாங்க, ஃபினோகிரேக் அதை எடுத்துக்கலாம். கூட பார்த்திங்கன்னா 7-8 காஞ்ச மிளகா சேர்த்துக்குவோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மசாலா பொருட்கள் வறுக்கும்போது எப்போவுமே அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். கூடவே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்குவோம். நல்லா வறுத்து விட்டுறலாம். பாருங்கள், வறுத்தாச்சு. நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருவோம். இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இந்த ஸ்பூனால் ஒரு 7-8 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து நம்ம எப்போவுமே மட்டன் குழம்புக்கு நிறையா தான் சேர்க்கணும். பாருங்கள், இதில் ஒரு 7-8 ஸ்பூன் சேர்த்துட்டு அடுப்பு வந்து கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மல்லித்தூள் வந்து கருகிடும். மெதுவாக அப்படியே நல்லா கலந்து விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், மல்லித்தூள் வந்து நல்லா வறுவட்டு மணம் வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தெடுத்து மசாலா பொருட்கள் இருக்கிற தட்டுலேயே நம்ம அதையும் ஆற வச்சுருவோம். மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து விட்டுறலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 பீஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு 10-20 பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து நம்மளுக்கு மட்டன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் இந்த வெங்காயத்துக்கூடயே சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருவோம். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து தோல் வந்து நிறம் மாதிரி வரும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுருவோம். பாருங்கள், நல்லா நல்லா வறுவட்டுருச்சு. அடுப்பை வந்து இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்குறேங்க. இதை சேர்த்துட்டு இதோட சூட்லேயே நம்ம ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். அப்படியே ஆறிட்டுருக்கட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுக்கிற மசாலாவை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். கூட பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்ச பிறகு நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போது நம்ம மட்டன் குழம்பு வந்து குக்கர்லேயே தாளித்து விட்டுடலாம். குக்கரில் வந்து 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் மட்டன் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மட்டன் பீஸை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம்.
கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி நான் வந்து இது கலருக்காக சேர்த்துருக்குறேன். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். வருங்க, கலந்தாச்சு. இது கூட இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், மசாலா வந்து சேர்த்த உடனே நம்ம தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஒரு நிமிஷம் போல் அது கூட கலந்து விட்டு கொதி வரணும். பாருங்கள், கலந்து விட்டு ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு குழம்பு வந்து எங்களுக்கு சரியாக இருக்கும். அதனால் நான் அளவாக தண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு 3 கப் தண்ணி சேர்த்துனா சரியாக இருக்கும். கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் மட்டன் வேகும் போதே கல்லுப்பு சேர்த்துட்டிங்கன்னா தான் நம்ம மட்டன் பீஸெல்லாம் நல்லா வெந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் வந்து 7 விசில் விட்டு இறக்கியிருக்கிறேன். 7 விசில் விட்டு இறக்குன பிறகு ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு. எடுத்து ஓப்பன் பண்ணி கறி பீஸை பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் சின்ன மூடி தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கிறேன், தேங்காய் பால். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததையுமே நம்ம தாளிப்பு கொட்டிடலாங்க. ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கி இந்த மட்டன் குழம்பு கூட ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம தாளிப்பு கொட்டினதையும் ஒரு கொதி வந்து இறக்குனிங்கன்னா அருமையான மட்டன் குழம்பு தயார். ட்ரை பண்ணி பாருங்கள்.